முட்டை போடணும் ஆண் குயில் என்ன பண்ணுமா பெண் குயில ஒரு இடத்துல சேஃப்டியா உட்கார வச்சுட்டு போய் கூட தேடுமா காக்கா கூடலையும் முட்டை இருக்கணும் முட்டை இல்லைனா இது போய் போட்டா தள்ளி விட்டுரும் ஒரு மணி நேரத்தை தேடி அதை கண்டுபிடிச்சிருமாங்க இப்போ உள்ள காக்கா இருக்குது காக்கா இருக்கும்போது குயில் வந்து போட முடியுமா என்ன பண்ணுமா வேற பறந்து போய் அந்த பெண் காகம் இருக்குல்ல அதை சீண்டுமா கோபப்படுத்தி பறக்க வைக்குமா கூட்டுல இருந்து அது பறந்து போய் அதை ஒரு சுத்தி சுத்தி கூட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுமா அதுக்குள்ள இந்த பெண் குயிலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடும் போ காலியா இருக்கு போய் முட்டை போட்டு வந்துடும் அந்த பெண் குயில் போய் முட்டை போட்டு வந்துடும் அம்மா அப்பாவுக்கு விஷயம் முடிஞ்சிருச்சு காக்கா கூட்டுற முட்டையா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரில்ல ஒருத்தர் அவருக்கு பிரச்சனை தொடங்குது எப்படி காகம் அடை காத்து குஞ்சு பொறிக்கும் குஞ்சு பொரிச்சு அந்த அந்த குஞ்சு வெளியில வந்த உடனே எல்லாரையும் காப்பாத்துறது மாதிரியே காக்கா எல்லாரையும் காப்பாற்றுமா ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்றரை நாள் நாள் ரெண்டு உடனே அது விரிச்சி கீச் கீச் பசிக்கு எல்லாரும் சோறு போடுற காக்கா இது வாயில மட்டும் பாக்குமா மறுபடியும் வாய் திறந்து அதே மாதிரி கத்தும் போது காக்கா என்ன பண்ணுமா சாப்பாடை வாயில போடாம அது வாயில கொத்துமாங்க இங்க எங்கேயும் குயில் பாடுறத பாத்துக்கோங்க அதனுடைய பாட்டுல பர்மனண்டா அந்த வாய்ஸ்ல ஒரு சோகம் தான் இருக்கும் பெற்றோர்களுக்கு ஒன்று சொல்லி தருகிறேன் கணவன்மார்களுக்கு ஒரு சொல்ற விஷயத்தை சொல்லி தரேன் மனைவிமார்களுக்கு தாத்தா பாட்டிகளுக்கு மாமியார்களுக்கு மாமனார்களுக்கு சொல்லி தரேன் அத்தைமார்களுக்கு சொல்லி தரேன் நாத்தனார்களுக்கு சொல்லி தரேன் உங்களை நம்பி அன்போடு வாய்த்திருந்து பசிக்காக அது என்ன பசியோ கேட்கக்கூடியவர்கள் வாயில் மட்டும் கொத்தி விடாதீர்கள் கொத்திட்டீங்கன்னு வச்சுக்கங்க அவர்கள் பெரிய படிப்பு படிப்பார்கள் வாழ்வார்கள் பெரிய ஆளா வருவாங்க நிறைய சம்பாதிப்பாங்க ஆனால் அவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய சோகத்தை கடைசி வரைக்கும் உங்களால் மாற்றவே முடியாது